சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றியது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, ஏது நடந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் விளக்கமாக சொல்லிவிடத்தான் உன் சாயப்பா இங்கு வந்திருக்கின்றேன். இந்த செய்தியை மற்றவர்களும் தெரிந்து கொண்டார்கள் என்றால் ஒன்று உன்னை பார்த்து இரக்கப்படுவார்கள், இல்லை என்றால் உன்னை நினைத்து மகிழ்ச்சி அடைவார்கள். உன்னுடைய நிலையை கண்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பார்கள். உன்னுடைய கஷ்டங்கள் அவர்களுக்கு சந்தோஷமாக மாறிவிடும். அதனால் எதையுமே மற்றவர்கள் உனக்கு எதுவும் செய்ய வேண்டாம். உன்னை பார்த்து இரக்கப்படவும் வேண்டாம், உன்னை கண்டு சந்தோஷப்படவும் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன நடந்தாலும் அதை சரியாக புரிந்து கொண்டால் போதும். இந்த அப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தி உன் வாழ்க்கை சம்பந்தமானது. உன்னை சுற்றி எது நடந்தாலும் உனக்கு துணையாக இந்த சாயப்பா இருக்கும் பொழுது மற்றவற்றுக்கெல்லாம் நீ பயப்பட தேவையில்லை. ஆனாலும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையிலிருந்து ஒரு உறவு, அதாவது நீ உயிராக நினைத்தது இதுதான் நம் வாழ்க்கை என்று நினைத்த ஒரு உறவு உன்னை மனதளவில் மிகுந்த வேதனைக்கு உள்ளாக்கிவிட்டது. அவர்களால் நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் என்னவென்று உன் அப்பா எனக்கு நன்றாக தெரியும். இந்த நேரத்தில் உன்னை நான் எவ்வளவுதான் ஆறுதல் படுத்த முயற்சி செய்தாலும் என் குழந்தை, உன் மனதும் உன் மனம் ஆறுதல் அடையவில்லை அல்லவா? என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களுமே ஆறுதலையும் நிம்மதியையும் கொடுக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் சரியான கண்ணோட்டத்தில் புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கை நல்ல பாதையில் சென்று உனக்கு மன அமைதியையும் நீ விரும்பியபடி நல்ல வாழ்க்கையையும் உனக்கு அமைத்து கொடுக்கும். இந்த வாழ்க்கையில் உன்னை அழ வைத்து சென்றவர்களின் மனது மாறிவிட்டது. இப்பொழுது அவர்கள் உன்னை மீண்டும் தேடி வரப்போகின்றார்கள். அதற்கு காரணமும் உண்டு. அது என்ன தெரியுமா? அவர்கள் உன்னை விட்டு விலகிச் சென்ற பொழுது ஒரு மாய வலைக்குள் சிக்கி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது மீண்டும் அவர்கள் உன்னை தேடி வர காத்திருக்கின்றார்கள். அந்த மனம் என்னும் மாய வலைக்குள் இருந்து இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர தொடங்கி விட்டார்கள். இந்த சாயப்பா சொல்வதை உன்னால் நம்ப முடிகின்றதா? என் குழந்தையே, மாய வலை என்பது எவ்வளவுதான் யார்தான் எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி மனதை மாற்றினாலும் உனக்கென்று ஒரு மனசாட்சி இருக்கின்றதல்லவா? உன்னுடைய மனசாட்சி உன்னை கட்டுப்படுத்தினால் எந்த ஒரு தவறையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் செய்ய முடியாது. ஆனால் உன் மீது கொண்ட அன்பு பொய் என்று சொல்லி இன்னொரு உறவை இவர்கள் நாடி சென்றிருந்தார்கள். ஆனால் நிச்சயமாக இவர்கள் உன்னை தேடி வருகின்ற இந்த தருணம் நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
இந்த வாழ்க்கையில் ஒன்று இல்லை என்றால் இன்னொன்று என்று தன்னுடைய மனதை எப்பொழுதுமே மாற்றிக்கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் என் குழந்தை நீ எப்பொழுதுமே கவனமாகத்தான் இருக்க வேண்டும். இந்த சாயப்பா சொல்வது உனக்கு தெளிவாக புரிகின்றதல்லவா? நேரத்திற்கு தகுந்தது போல தன்னை மாற்றிக்கொள்கின்ற சில உறவுகள் எப்பொழுதும் உண்மையான அன்பினை வெளிப்படுத்த மாட்டார்கள். தனக்கு தகுந்த சூழ்நிலை மட்டும் இருந்துவிட்டால் தன்னுடைய எண்ணங்களையும் இவர்கள் மாற்றிக்கொள்வார்கள். தன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை பற்றி இவர்கள் பெரிதாக கண்டு கொள்வது கிடையாது. அடுத்தவர்களுக்கு எதனால் என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றியும் இவர்கள் ஒரு நொடி கூட சிந்திப்பது கிடையாது. யார் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் என்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, அதையெல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி மட்டும்தான் இவர்கள் சிந்திக்கின்றார்கள். நாம் கஷ்டங்களை கொடுத்தால் இது மற்றவர்களுக்கு வேதனைகளாக இருக்கும், இவர்களுக்கு இதை கொடுக்க கூடாது, இது தவறு என்று பிறராக வந்து எடுத்து சொன்னாலும் இவர்கள் கேட்பது இல்லை. இப்படிப்பட்ட நபர் உன் வாழ்க்கையிலிருந்து பிரிந்துவிட்டு இப்பொழுது மீண்டும் உன்னை தேடி வர வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். இவர்கள் உனக்கான உங்களை அதிகமாக கொடுத்து இந்த வாழ்க்கையையே நீ வெறுக்கும் அளவிற்கு சென்றவர்கள்தான். அப்படி இருக்கும்போது என் குழந்தையே, நீ எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ கண் கலங்கி நிற்க நிற்காதே. எந்த விஷயத்திற்காகவும் நீ வேதனைப்பட்டு நிற்காதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் இந்த சாயப்பா, இந்த சாய்பாபாவின் அன்பு உன்னிடத்தில் இருக்கிறது, என்னுடைய துணையும் உன்னிடத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது மற்றவர்களால் உன்னை எதுவும் செய்ய முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் ஒருவரின் மீது அன்பு வைத்திருக்கிறார்கள்? அவர்கள் தான் உலகம் என்று நம்புகிறார்கள். ஆனால் அவர்களும் உண்மையாக இருப்பது போல் நடித்துவிட்டு தனக்கான சூழ்நிலை சரியில்லை என்று தெரிந்தவுடன் நீ எனக்கு எதுவுமே இல்லை என்று சொல்லி உன்னை தூக்கி எறிந்துவிட்டு செல்கிறார்கள் என்றால் அவர்களின் நோக்கமும் அவர்களின் குணங்களும் எப்படி இருக்கிறது என்பதனை நீ யோசித்து பார்க்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்டவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை என்றால் உன்னை தேடி வருகின்றார்கள். இதுவெல்லாம் நீ கொடுத்த இடம்தான் என்று உன் அப்பனால் உறுதியாக சொல்ல முடியும். நீ எல்லா விஷயங்களிலும் இவர்களை மன்னித்து மேலும் மேலும் இவர்களுக்கு கொடுத்த வாய்ப்புதான் இன்று இவர்களை இந்த இடத்திற்கு அழைத்து வந்திருக்கின்றது. நாம் என்ன தவறை செய்தாலும் நமக்கு மன்னிப்பு என்பது எளிதாக கிடைத்துவிடும் என்ற எண்ணம் இவர்களுக்குள் வரத் தொடங்கிவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் என் குழந்தை உன்னுடைய இரக்க குணமும் உன்னுடைய நல்ல மனமும் தான் காரணமாக அமைகிறது. நீ தேவையில்லை என்று அவர்கள் சொன்னபோது நீ எந்த அளவிற்கு காயம் பட்டாய் என்பதை எல்லாம் இந்த சாயப்பா ஒரு நாளும் மறக்கவில்லை. என் அன்பு குழந்தையே, அப்பா சொல்வது போல ஒரே ஒரு விஷயம்தான், உன்னை தேடி வருகின்ற உறவானது நல்ல எண்ணங்களோடும் உண்மையான அன்போடும் உன்னிடத்தில் நடந்து கொள்கிறார்கள் என்றால் உனக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க தயாராக ஒரு நாளும் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை நீ ஒரு நாளும் உதாசீனம் செய்யக்கூடாது. அதுவே தன்னுடைய தேவைக்காகவும் சுயநலத்திற்காகவும் உன்னை தேடி ஒருவர் வருகிறார் என்றால் அவர்களிடத்தில் நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தனிமையில் யார் இருக்கின்றார்களோ அவர்களால் தான் பல நல்ல முடிவுகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் எடுக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பேற்பட்ட திறமை உன்னிடத்திலும் உண்டு. உன்னை தேடி வருகின்ற ஒரு உறவானது உன்னை காயப்படுத்தி விட்டு இப்பொழுது மனம் வாரி வந்து இருக்கிறது என்றெல்லாம் நீ இரக்கப்படாதே. ஏனென்றால் ஒரு முறை ஒருவரின் மனதை காயப்படுத்தி விட்ட பிறகு எக்காரணம் கொண்டும் இவர்கள் எல்லாம் மன்னிக்க முடியாத ஒரு இடத்தை நோக்கி சென்று விடுகிறார்கள் அல்லவா? இந்த உறவை பற்றி உனக்கு ஏற்கனவே தெரியும் அல்லவா? இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் சந்தோஷங்களை கொடுப்பதும் அதை விட அளவுக்கு அதிகமான துன்பங்களை கொடுப்பதும் வருவதும் போவதுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு முறை நல்லபடியாக பேசினால் மறுமுறை உன்னை யார் என்று கூட கண்டு கொள்ள இல்லை. மீண்டும் மறுபடியும் உன்னை தேடி வர வேண்டியது, அதன் பிறகு உன்னை யார் என்று தெரியாமல் விட்டுவிடுவது, இப்படியாகத்தான் இந்த வாழ்க்கையை உனக்கு எத்தனை காலமும் சென்று கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது என் குழந்தை, இனிமேல் எதற்கும் நீ வருந்த வேண்டாம். எந்த ஒரு கஷ்டங்களையும் நீ அனுபவிக்க வேண்டாம். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வசமாக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நல்ல விஷயங்களை மட்டும் நீ கடைபிடிக்க வேண்டும். எப்பொழுதும் தன் நிலை மறக்காமல் தெளிவாக நீ நடந்து கொள்ள வேண்டும். இன்னொருவருக்கு ஒரு பொழுது அடிமையாகி விடக்கூடாது. மற்றவர்களின் எண்ணங்களுக்கு மற்ற ஏற்றபடி நீ ஆடிக்கொண்டிருந்தாயானால் அதற்கு அடிமை என்று தான் பெயர். இவர்களின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பு அளவு கடந்தது என்பது எனக்கு நன்றாக தெரியும். அந்த அன்பைத்தான் அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்கிறார்கள். நீ செய்வதே தவறு என்று முற்றிலுமாக சொல்லிவிடவும் முடியாது. உன்னுடைய நிலையிலிருந்து பார்த்தால் என்னவென்று தெரியும். ஆனால் அதே நேரத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் என் குழந்தை நடக்கின்ற உண்மைகளையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த சாயப்பா உனக்கு சரியான நேரத்தில் உன்னை வழிநடத்தி உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். உன்னை ஏமாற்றுகின்றவர்களையும் உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து ஒதுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களையும் இந்த சாயப்பா சரியான நேரத்தில் அவர்களுக்கான தண்டனையை கொடுத்தே தீருவேன். என் அன்பு குழந்தையே, எப்பேற்பட்ட துன்பத்திலிருந்தும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் வேண்டுமென்றே உன்னிடத்தில் அன்பினை காட்டுவது போல நடித்து உன்னை ஏமாற்றி மீண்டும் உன்னை தெருவில் நிறுத்தி வைக்க முயற்சிகளும் செய்வார்கள். இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா சொல்வது உன்னுடைய வாழ்க்கையில் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றியை பெற வேண்டும். உனக்காக நீ கௌரவத்தோடு சுயமரியாதையோடு வாழ வேண்டும். இந்த உலகமானது நீ எதையும் செய்யாதவரை உன்னை பற்றி கண்டு கொள்ளாது. ஆனால் நீ எதையாவது சாதித்துவிட்டு நீ ஒரு வார்த்தையை யோசிப்பார், ஒட்டுமொத்த உலகமும் உன்னைத்தான் திரும்பி பார்க்கும். உன்னை என்னவென்று கேட்கும். உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கும். அதனால்தான் இந்த சாயப்பா உன்னிடத்தில் இந்த விஷயத்தை தெளிவாக சொல்கின்றேன்.
உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து அதற்குள்ளேயே நீ சிக்கிக் கொண்டிருக்காதே. ஏனென்றால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இருக்கிறது, சங்கடங்கள் இருக்கிறது, பிரிவினைகளும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் அதையெல்லாம் கடந்து வர வேண்டும். மீண்டும் மீண்டும் போலியான வார்த்தைகளுக்கும் போலியான அன்புக்கும் உன் மனதில் இடம் கொடுத்து விடாதே. உன்னுடைய இரக்க குணத்தையும் நல்ல பண்புகளையும் தன்னுடைய சுயநலத்திற்காக சுய லாபத்திற்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற உறவானது உன்னிடத்தில் ஆதாயம் தேடுவதற்காகத்தான் மீண்டும் உன்னை தேடி வருகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மீண்டும் வாய்ப்பு கொடுக்காதே. எதற்காக இதை நான் சொல்கிறேன் என்றால், இப்பொழுது உன்னை விட மற்றொன்று அவர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்றால் அது கிடைத்தால் அவர்கள் அதையும் நாடி செல்வார்கள். உண்மையான அன்பானது எக்காரணம் கொண்டும் உன்னை விட்டு விலகாது. உண்மையான அன்பு எந்த நிலையிலும் உன்னை கேவலமாக பேசாது. அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு நீ உனக்கான வாழ்க்கையை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உனக்கான வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் முன்னேற்ற பாதையில் உன்னை வழிநடத்தி செல்லப் போகிறேன். அதனால் இந்த வாக்கினை ஏற்கக்கூடிய குழந்தைகள் யார் உன்னை காயப்படுத்திவிட்டு மீண்டும் தன்னுடைய சுயலாபத்திற்காக உன்னை தேடி வருகின்றார்களோ அவர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நபர்களுக்கு மட்டுமே இந்த அப்பாவானது வாக்கு பொருந்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன்னுடைய நல்ல மனதிற்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.